Welcome to my channel. எங்கள் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ama vadai எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதை பருப்பு வடைன்னு சொல்லுவாங்க, நாங்கள் எங்கள் சைடு ஆமை வடைன்னு சொல்லுவோம். அதை நம்ம எப்படி செய்யலாம்னு இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பருப்பு ama vadai செய்ய என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். வெங்காயம், கொஞ்சம் ஒரு மிளகா, இந்த ஊற வச்ச கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், பெருஞ்சீரகம், காயப்பொடி, இஞ்சியை தட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, இந்த கொரியாண்டர் லீஃப், இந்த மல்லி இலை இதெல்லாம் வச்சுருக்கேன். நான் ஒரு 150 பருப்பு தான் ஊற போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பருப்பில் ஊற வச்சதை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை கலந்து போட்டால் கொஞ்சம் வடை கிறிஸ்பியாக அப்படி மொறு மொறுன்னு இருக்கலாம். அதனால அந்த பச்சை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஊற வச்சதை தண்ணி விட்டுலாம் வாட்டர் விட்டுலாம் நான் அரைக்கலை. அதில் சால்ட்டு மட்டும் போட்டு அப்படியே அரைச்சி வச்சுருக்கேன். ஊற வச்சதை விட தண்ணி விட்டுலாம் நீங்கள் அரைக்க வேண்டாம். அப்படியே அரைச்சி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் அதில் நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு நம்ம அரைக்கையிலே ஆட் பண்ணியிருக்கிறதுனால இப்போ ஆட் பண்ண வேண்டாம். நல்லா சூப்பராக கலந்து விடலாம். பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்கலாம். நல்லா சூப்பராக நல்லா பிணைஞ்சு விடுங்க. அந்த மிளகாவோட காரமும் அதில் நல்லா இறங்குற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு வடையை தட்டி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா அப்படியே இந்த ஃப்ளேம் அப்படி ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வேக வச்சுட்டு அப்புறம் லோ ஃப்ளேமில் வைங்க. ஏன்னா வெளிப்புறம்லாம் கொஞ்சம் கருகிரும்ல, அப்படி ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அப்புறம் உள்ளெல்லாம் வேகாமல் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக ஹை ஃப்ளேம் அப்புறம் லோ ஃப்ளேம் அப்படி வச்சு வேக வைங்க. நல்லா சூப்பராக வடை வெந்துச்சு, நம்ம வெளியே எடுத்துடலாம். நம்ம இப்படி எல்லா மாவையும் போட்டு ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இப்படி குண்டாக இருக்கிறதுனால தான் நம்ம இதை ஆமை வடைன்னு சொல்கிறோம் அந்த சைடு. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி போட்டு ட்ரை பண்ணுங்கள். நல்லா எல்லா மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நேரம் உங்களுக்கே தெரியும்ல, வெந்த அது குக் ஆகிருக்க டைம் உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா ப்ரௌன் கலரில் வந்தோடனே நீங்கள் எடுத்துக்கலாம். வடையை நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக ரெடி ஆகிட்டு. உங்கள் வீட்லையும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.